அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் தானிகிதாஸ்ரீ. 4ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, குன்னாகுளம், மண்ணச்சநல்லூர் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். ஔவையார் ஆத்திசூடி ஒப்புவித்தல். அறம் செய்ய விரும்பு. ஆர்வது சினம், இயல்வது கரவில், ஈவது விளக்கில், உடையது விளம்பில், ஊக்கமது கைவிடில், என்னெழுத்து இகழில், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியில், அவ்வியம் பேசில், அக்கம் சுருக்கு, கண்டொன்று சொல்லின், எப்போல் வளை சனி நீராடு, நயம்பட உரை, இடம்பட விரி ஏடு, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்பின் நன்றி மறவில், பருவத்து பயிர்செய், மண் பறித்து உண்ணில், இயல்பு அலதென செய். இயல்பு அலதென செயல், அறனை மறவேல், ஆனந்த ஆடல், இலவம் பஞ்சு துயில், வஞ்சகம் பேசில், அறனை மறவேல், அனந்தல் ஆடல். கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடில், கூடி பிரியில், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவில், கொள்ளை விரும்பில், கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெறினில், சான்றோர் இணைத்து இரு, சித்திரம் பேசில், சீர்மை மறவில், சுருக்கச் சொல்லில், சூது விரும்பில், செய்வன திருந்தச் செய், சேரிடம் அறிந்து செய், சையென திரியில், சொற்சோர்வு படில், சோம்பி திரியில், தக்கோன் என திரி, தானமது விரும்பில், திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடில், தூக்கி வினை செய், தெய்வம் இகழில், தேசத்தோடு ஒட்டி வாழ், தையல் சொல் கேளில், தோற்பன தொடரில்.
நன்றி, வணக்கம்.